நெகேமியா. நெகேமியா இருந்த அரண்மனை பெயர் என்ன? A Lebanon, B Shushan, C Zion, D Babylon. விடை பி சூசான். நெகேமியா 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஜெபத்தில் ஸ்தோத்திர பாட்டை துவக்குகிற தலைவன் யார்? A Zabdi, B Asaph, C Mattaniah, D Shemaiah. விடை டி செமாயா. நெகேமியா 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அநேகரை பார்க்கிலும் உண்மை உள்ளவனும் தேவனுக்கு பயந்தவனுமாகிய அரண்மனை தலைவன் யார்? A Hanani, B Nehemiah, C Ananiah, D Haggaviah. விடை சி அனனியா. நெகேமியா 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அலங்கம் எத்தனை நாட்களுக்குள்ளே கட்டி முடிக்கப்பட்டது? ஏ 52, பி 40, சி 62, டி 60. விடை ஏ 52. நெகேமியா 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். தேவனால் சிநேகிக்கப்பட்டவனாயிருந்தான். யார் அவன்? ஏ தாவீது, B Solomon, C Abraham, D ஈசாக்கு. விடை பி சாலமோன். நெகேமியா 13ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். வனக்காவலன் யார்? A Asaph, B Kislev, C Nisan, D Elul. விடை ஏ ஆசாப். நெகேமியா 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
ஜனங்கள் அறிவை உணர கட்டளையிடப்பட்டது என்ன? ஏ ஞானம், பி பின்மாரி, சி நல்லாவி, டி அக்னி. விடை சி நல்லாவி. நெகேமியா 9ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஆலய விசாரணை கர்த்தன் யார்? A Shemaiah, B Seraiah, C Shechaniah, D Nehemiah. விடை பி செராயா. நெகேமியா 11ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பொல்லாப்பு செய்த ஆசாரியன் யார்? ஏ மத்தனியா, பி கிஸ்லேயு, சி செகனியா, டி எலியாசிப். விடை டி எலியாசிப். நெகேமியா 13ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். நெகேமியாவின் மறுபெயர் என்ன? ஏ ஆனானி, பி ஆனாயா, சி திஷாதா, டி நோவதியா. விடை சி திஷாதா. நெகேமியா 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.